Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு லஞ்சு பாக்ஸுக்கு சைடிஷ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சேனக்கிழங்கு வறுவல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே என்னுடைய சேனலை பார்க்குறீங்க, ஆனால் அன்சப்ஸ்கிரைபர் தான். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம சேனக்கிழங்கு வறுவல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வறுவல் ரெசிபிக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானும் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, இடித்து வச்ச பூண்டு, இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் சேனக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப வெந்துடக்கூடாது, குழையாமல் இந்த அளவுக்கு அமுக்குனா இந்த மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறணுங்க. உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக விட்டு தான் எடுத்துருக்கோம். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அதை கலந்து விட்டுக்கலாம். இது லஞ்சு பாக்ஸுக்கெலாம் இந்த ஒரு சேனக்கிழங்கு வறுவல் சைடிஷாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்குங்க. தயிர் சாதம், லெமன் சாதம், இந்த மாதிரி தக்காளி சாதம், வெரைட்டி ரைஸுக்கு இந்த வறுவல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் காரத்துக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கரம் மசாலா சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக இறக்க போகிற ஸ்டேஜில் கொஞ்சமாக பெப்பர் போட்டு தூவி இறக்கிடலாம். இப்போ அருமையான சேனக்கிழங்கு வறுவல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இது எல்லா சாதத்து கூடயுமே நமக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. சாம்பார் சாதத்து கூட, லெமன் சாதம், தயிர் சாதம், இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாங்க. எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க சேனக்கிழங்கு வறுவல். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.